Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் டைடல் பார்க் அமைப்பதற்காக தென் திருவிதாங்கூர் அவிட்டம் மகாராஜா மைதானத்தை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் டைடல் பார்க் அமைய உள்ளது. இதற்காக நாகர்கோவில் மாநகராட்சிக்கு சொந்தமான தென் திருவிதாங்கூர் அவிட்டம் திருநாள் மகாராஜா மைதானத்தை தேர்வு செய்யும் ஆய்வுப் பணி நடைபெற்றது. இந்த இடத்தை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோருடன் சேர்ந்து பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் வேலைவாய்ப்பு இல்லாத சூழல் உள்ளது. இங்கு டைடல் பார்க் போன்றவை அமைத்து வேலைவாய்ப்பை பெருக்குகின்ற சூழல் இதுவரை இல்லாமல் இருந்தது. இந்த சூழலை சரி செய்ய வேண்டும். இங்கு இருக்கின்றவர்களுக்கு அவர்கள் இருக்கின்ற பகுதியிலேயே டைடல் பார்க் அமைக்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் உறுதியாக உள்ளார். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கன்னியாகுமரிக்கு மினி டைடல் பார்க் அறிவிக்கப்பட்டது. அதனை போன்று இங்கு ஒரு தொழில்பேட்டை வந்தால் நன்றாக இருக்கும் என்பது எல்லோருடைய கோரிக்கையாக இருந்தது. குமரி மாவட்டத்தில் இடம் கிடைப்பது பெரிய பிரச்சனை என்பது அனைவருக்கும் தெரியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுற்றுலா சார்ந்த தொழில்களை கொண்டு வருவதற்கு பல்வேறு பகுதிகளில் இடம் தேர்வு செய்யப்பட்டு வருகிறது. அந்த இடங்களை பார்வையிட்டுள்ளோம். சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சுற்றுச்சூழலோடு இணைந்த வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு இடத்தை தேர்வு செய்து வருகிறோம். அதனை போன்று டைடல் பார்க் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
திராவிட நாயகன் கழகத் தலைவர், எங்கள் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் எங்கும் வளர்ச்சி அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். குறிப்பாக தென் தமிழகத்துக்கு மகத்தான வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இங்கே வந்து பெரிய ஒரு வேலைவாய்ப்புக்கான தொழில் தொழிற்பேட்டையோ இல்லை ஒரு டைடல் போன்ற ஒரு பெரிய நிறுவனமோ இங்கே இருந்து எல்லாருக்கும் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துகிற ஒரு சூழல் இதுவரை இல்லாமல் இருந்தது. அதை சரி செய்ய வேண்டும். இங்கே இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு அவங்க இல்லங்களுக்கு அருகாமையிலே வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்ல ஒரு அறிவுறுத்தலின்படி இந்த கடந்த கூட்டத்தொடரில் கூட சட்டமன்றத்தில் கூட நம்ம பட்ஜெட்டில் கூட கன்னியாகுமரிக்கு ஒரு சின்ன டைடல் நியூ ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறோம். அதே போல் ஒரு தொழில்பேட்டை இங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு எல்லாரோட கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இடம் கிடைப்பது உங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இங்கே கன்னியாகுமரியில் டூரிசம் சார்ந்த தொழில்களை இங்கே கொண்டு, அதாவது நிறைய டீட்டெயில்குள்ளே போவேன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஒரு ரெண்டு மூணு இடம் நல்ல பேக்வார்டு இடம் பார்த்துருக்கோம். எங்கே வந்து சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சுற்றுச்சூழலோடு இணைந்த ஒரு ஈகோ டூரிசம் ஸ்டைலில் ஒரு சின்ன வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கான நல்ல இடமெல்லாம் பார்த்துருக்கோம். அதில் எந்த இடம்னு இப்போ சொல்ல முடியாது. ரெண்டு மூணு இடம் இப்போ தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ டைடல் நியோவுக்கும் ஒரு இடமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இன்னொரு இடமும் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு மூணு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று நிச்சயமாக ரொம்ப நல்லா ப்ராமிசிங்காக இருக்குது. டூரிசம் சார்ந்த தொழில்களுக்கும் அந்த டூரிசம் சார்ந்த வளர்ச்சி திட்டங்களுக்கும் அதன் மூலம் வேலைவாய்ப்பு தருவதற்கு ஒரு ஒரு திட்டமும், டைடல் நியோ போன்ற ஒரு தொழில்நுட்ப துறையில் பிள்ளைகளுக்கு, நமக்கு இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் அந்த பணியும் நிச்சயமாக வெகு விரைவில் கன்னியாகுமரியில் துவங்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.